ஒரு வாரத்தில் 1000 கோடி வசூலை கடந்து செல்லும் புஷ்பா 2 திரைப்படம் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா 500 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட புஷ்பா 2 திரைப்படம் வந்து உலகம் முழுவதும் வேர்ல்டு வைல்டு லெவலில் வந்து தற்போதைக்கு 1000 கோடியை வந்து கடந்து செல்லிருக்குதாங்க நம்ம சொல்லி ஆகணும். தற்போதைக்கு படக்குழுவினரோட அறிவிப்பின்படி வந்து ஒரு வார காலத்தில் வந்து இந்த திரைப்படம் வந்து 1000 கோடி ரூபாய் வந்து பெற்றிருக்கதா வந்து அறிவிப்பில் வந்து வெளியிட்டிருக்காங்க. முதல் நாள் வந்து வேர்ல்டு வைடில் வந்து 176 கோடி ரூபாயும், செகண்ட் டே வந்து 140 கோடி ரூபாயும், மூன்றாவது நாள் வந்து 130 கோடி ரூபாயும், நான்காவது நாள் வந்து 115 கோடி ரூபாயும், ஐந்தாவது நாள் வந்து 155 கோடி ரூபாயும், ஆறாவது நாள் வந்து 127 கோடி ரூபாயும், ஏழாவது நாள் வந்து 117 கோடி ரூபாயும் பெற்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு வார காலத்திலே வந்து 1000 கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருக்கிறதா வந்து படக்குழு வந்து தற்போதைக்கு வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் வந்து 500 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டிருக்காங்க. அதில் 300 கோடி ரூபாய் வந்து அல்லு அர்ஜுனுக்கு வந்து சம்பளமாக வந்து வழங்கப்பட்டிருக்கதாக சொல்லியிருக்காங்க. ராஷ்மிகா மந்தனாவுக்கு வந்து 10 கோடி ரூபாயும், அதனைத் தொடர்ந்து ஸ்ரீலீலான்னு சொல்கிற அந்த டான்ஸ் ஆடுறவங்களுக்கு வந்து 2 கோடி ரூபாயும், ஃபகத் ஃபாசிலுக்கு வந்து 8 கோடி ரூபாயும் வழங்கப்பட்டதாக வந்து சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இந்த திரைப்படம் வந்து 3 மணி நேரம் 20 நிமிடம் வந்து இந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 200 நிமிடம் வந்து இந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சு டிசம்பர் 5ஆம் தேதி வெளியான அந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு வரைக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் வந்து ஆரவாரமான ஒரு கலவையான விமர்சனங்கள் வந்து ஆங்காங்கே பெற்றாலுமே வந்து அந்த திரைப்படம் வந்து 1000 கோடிக்கு மேலே வந்து பெற்றிருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். அதிக எதிர்பார்ப்பில் வந்து தற்போதைக்கு கங்குவா திரைப்படம், இந்தியன் 2 திரைப்படம் வந்து வெளியான நிலையில் வந்து அது அதே எதிர்பார்ப்பில் வெளியான புஷ்பா 2 திரைப்படம் வந்து நல்ல ரீதியில் வந்து ஓடப்பட்டு கங்குவா மற்றும் இந்தியன் 2 திரைப்படம் வந்து இந்த வருடம் வந்து ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக அமைஞ்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அந்த திரைப்படத்தை வந்து உற்பத்தி செஞ்சுருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து அவங்களுக்கு நல்ல லாபத்தில் வந்து இந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இயக்குனர் சுகுமாரன் இயக்கத்தில் 2021ஆம் ஆண்டு புஷ்பா the rule அப்படி சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பாகத்தை வந்து அந்த திரைப்படத்தினுடைய வந்து படக்குழு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த திரைப்படம் வந்து 200 கோடிக்கு எடுக்கப்பட்டு 400 கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சது மட்டும் இல்லைங்க, செகண்ட் பார்ட்டுக்கு வந்து அதிக எதிர்பார்ப்புகள் வந்து அந்த திரைப்படத்தின் மூலம் வந்து நிலவிருந்துங்க. அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா, ஃபகத் ஃபாசில் இவங்களோட 3 பேரோட நடிப்பு தான் அந்த திரைப்படத்துக்கு வந்து இன்னும் ஒரு சுவாரஸ்யத்தை வந்து ஈட்டுச்சுன்னு நம்ம சொல்லி ஆகணும். இவங்க 3 பேருடைய மார்க்கெட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த புஷ்பா 2 திரைப்படத்தின் மூலம் தாங்க சேஞ்ச் ஆயிருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் புஷ்பா 2 திரைப்படத்துக்கு வந்து தேவி ஸ்ரீ பிரசாத்தோடைய இசையமைப்புமே வந்து ஒரு முக்கியமான ஒரு பங்களிப்பாக தாங்க இருந்துன்னு சொல்லி ஆகணும். புஷ்பா 2 திரைப்படம் வந்து முதல் 2 நாட்கள் 3 நாட்கள்லாம் வந்து தமிழ்நாடு ரீதியிலும் கேரளா ரீதியிலும் கலவையான விமர்சனங்களை வந்து பெற்றாலுமே வந்து கன்னடம், தெலுங்கு ரீதியில் வந்து திரைப்படம் வந்து ஆரவாரமான ஒரு நல்ல சுவாரஸ்யமான படமாக வந்து அமையப்பட்டனால வந்து தற்போதைக்கு வேர்ல்டு வைடு இந்த திரைப்படம் வந்து 1000 கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்துக்கு வந்து கமாண்ட் ரீதியில் வந்து நல்ல ரீதியில் வந்து புஷ்பா 1 திரைப்படத்து மாதிரி இருந்துன்னா நல்ல ரீதியில் வந்து இன்னும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
புஷ்பா 2 திரைப்படத்துக்கு வந்து புஷ்பா 2 பாகத்தில் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நல்ல ரீதியில் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஹாஃப் வந்து சின்னதாக வந்து லேக் ஆகிருக்குது. அதில் வந்து அந்த 20 மினிட்ஸை வந்து அவங்க ட்ரிம் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த திரைப்படம் வந்து சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் தெரிவிச்சிருக்காங்க. புஷ்பா 2 திரைப்படம் வந்து பார்த்துருக்கவங்க நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிச்சுக்கோங்க அந்த திரைப்படம் வந்து எப்படி இருந்துச்சுன்னு.